Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீழ்ந்தாலும் வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனித சமூகம். அன்பு கொடு, மரியாதை கொடு என அடுத்தவரிடம் பிச்சை எடுக்கும் பிச்சைக்காரனாக இருக்காதே. கேட்காமலேயே கொடுக்கும் செல்வந்தனாக இரு. அன்பும் மரியாதையும் கேட்டு பெற வேண்டியவை அல்ல, கொடுத்து பெற வேண்டியவை. எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சிக்கும் போதுதான் கெட்டவன் என்ற பெயரை சம்பாதிக்கிறோம். வாய் தவறி விழும் பேச்சுகள் கைத்தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். கடவுளும் மனைவியும் ஒன்று. நாம் சொல்வதை எல்லாம் காதில் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் செய்வதை மட்டும் அவர்கள் இஷ்டப்படிதான் செய்வார்கள். ஒரு முறைக்கு இரண்டு முறை விழுந்து எழுந்தால்தான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ள முடியும் என்பதைப் போலத்தான் வாழ்க்கையும். ஒருவன் அடைந்ததைக் கண்டு பொறாமைப்படாதீர்கள். அவன் இழந்ததை தெரிந்தால் அதை அடைய வேண்டுமென்கிற ஆசையே வராது உங்களுக்கு. வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்களில் நிதானமாக இருங்கள். கற்கள் உயிரை கொல்லும், சொற்கள் உயிரோடு கொல்லும். காசு பணத்தை விட நல்ல உறவுகளை சேர்த்து வை, மற்றதெல்லாம் தானே வரும். இது அப்பட்டமான பொய். காசு பணத்தை சேர்த்து வை, மற்றது எல்லாம் தானே வரும். இதுதான் உண்மை. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.